Hello everyone, this is Parthiban welcomes you to SAP ViEWS. இந்த வீடியோவில் NEET 2024 exam எழுதக்கூடிய மாணவர்களுக்கு அவங்களுக்கான எக்ஸாம் சிட்டி என்ன அப்படிங்கிறத வந்து டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை மேக் பண்ணுறதுக்கு நம்ம 2023 NEET information bulletin, அதாவது ப்ராஸ்பெக்டஸை மாடலாக வச்சு இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா 2024னுடைய இன்ஃபர்மேஷன் புல்லட்டினை பார்த்துட்டு அதில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுன்னா இனி வரக்கூடிய வீடியோஸ்லாம் நம்ம அப்டேட் பண்ணிடலாம். இப்போது இது வந்து எக்ஸாம் சிட்டி 2024க்கான எக்ஸாம் சிட்டி மோரார்லெஸ் இப்படி தான் இருக்கும். அதை வந்து இப்போது டீட்டெயில்டாக பார்த்துடலாம். நீங்கள் எழுதக்கூடிய தேர்வு மையம் என்ன அதை வந்து முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். இதனால் என்ன அட்வான்டேஜுங்க சார் அப்படின்னா, இது யாருக்கெல்லாம் உபயோகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸுக்கு கொஞ்சம் உபயோகமாக இருக்கும். அதே மாதிரி அப்ராடில் எழுதக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், ஃபாரினில் நான் இருக்கிறேன், நான் வந்து என்ஆர்ஐ அப்படின்ற மாணவர்களுக்கு உபயோகமாக இருக்கும். அதே போல் மற்ற மாணவர்களுக்கும் வந்து உங்களுக்கான தேர்வு நகரம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு NEET 2024னுடைய அப்ளிகேஷன் கூடிய விரைவில், ஓகேங்களா, எவ்வளோ சீக்கிரம் வருமோ அவ்வளோ சீக்கிரம் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆன்லைனில் அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் ஆன டேட்லேருந்து உங்களுக்கு அட்மிஷன் எடுக்கிற வரைக்கும், காலேஜில் போய் ஜாயின் பண்ணுற வரைக்கும் உங்களுக்கான அமௌண்ட் ரீஃபண்டு, அதாவது உங்களுக்கான காசு அண்ட் டெபாசிட் நீங்கள் கட்டுவீங்க, அந்த அமௌண்ட் ரீஃபண்ட் ஆகிற வரைக்கும் உங்களுக்கான கம்ப்ளீட் கைடன்ஸ் த்ரூ பெய்டு சர்வீஸில் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கான டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அண்ட் கொஸ்டின் பேப்பர்ஸையும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க அதுக்கான டீட்டெயில்ஸையும் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணி தெரிந்து கொள்ளலாம். இப்போ என்ன வீடியோவில் என்ன சொல்ல போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்கள் 2024க்கான NEET எக்ஸாம் சிட்டி, அதாவது நகரம் என்ன அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய ஆன்லைன் அப்ளிகேஷனில் நீங்கள் ஃபில் பண்ணும்போது உங்களை வந்து 3 ஆப்ஷன் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு. இது வரைக்கும் 99.9% நீங்கள் ஃபஸ்ட் ஆப்ஷன் எது போடுறீங்களோ அதுவே கிடச்சிரும். ஒருவேளை அந்த ஃபஸ்ட் ஆப்ஷனில் வந்து நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ரெண்டாவது நகரம் கொடுக்கலாம். அது வந்து ரொம்ப ரேர், ஒரு 1% தான் அந்த மாதிரி நடக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய நேட்டிவ் டிஸ்ட்ரிக் என்னமோ அதை ஃபஸ்ட்டு போடுங்க, ஓகேங்களா. உதாரணத்துக்கு என்னோடய நேட்டிவ் டிஸ்ட்ரிக் ஈரோடு, அப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து ஈரோடை போட்டுக்குவேன். செகண்ட் ஆப்ஷனாக ஈரோடுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நகரங்கள், அதாவது டிஸ்ட்ரிக்கு வேறு என்னென்ன இருக்குது? திருப்பூர் இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது. ஸோ இதெல்லாம் போட்டுக்கலாம். இல்லை எனக்கு வந்து செலக்டிவாக இந்த சிட்டி தான் வேணும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஈரோடாக இருந்தாலுமே கூட நாமக்கல்லில் வந்து எங்கள் அங்கிள் இருக்கார், இல்லைன்னா நான் அங்கே படிச்சுட்ருக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து அந்த சிட்டியை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இது வந்து சிட்டி மட்டுமே, அதாவது தேர்வு எழுதக்கூடிய நகரம். ஓகேங்களா? தேர்வு எழுதக்கூடிய மையம் அப்படிங்கிறது, சென்டர் அப்படிங்கிறது மாறும். அது எப்படிங்கிறத பார்த்துடலாம். சரி, இப்போது நீங்கள் தேர்வு எழுதக்கூடிய அந்த நகரத்தை நீங்கள் செலக்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டிய விஷயம், நீங்கள் வந்து பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸாக இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த தேர்வு எழுதக்கூடிய அந்த சிட்டியை நீங்கள் செலக்ட் பண்ணும்போது உங்களுடைய கேட்டகரியில் நீங்கள் பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பீங்க. இதனால் உங்களுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, உங்களுக்கு ஒருவேளை அந்த எக்ஸாம் சென்டரில் ஒரு 3 ஃப்ளோர் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ப்ரியாரிட்டி வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இல்லை அப்படின்ற பட்சத்தில் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், அங்கே இருக்கக்கூடிய சீஃப் எக்ஸாமினர்கிட்ட சொல்லி உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில் ஏதாவது ஹால் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரியும் கேட்கலாம். அடுத்தது அப்ராடில் எழுதுகிற கேண்டிடேட்ஸாக இருந்தால் உங்களுக்கு செலக்டட் சிட்டிஸ் அங்கே அப்ராடில் என்னென்ன சென்டர்ஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது உங்களுக்கு வித் ப்ரூஃபோட சொல்லுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் உபயோகமாக இருக்கும். இப்போது தமிழ்நாடு எடுத்துக்கலாம். இது அந்தமான் நிக்கோபார்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அல்ஃபாபெட்டிக்கல் ஆர்டரில். ஆந்திர பிரதேஷ், அஸ்ஸாமு, பீகார் ஏபிசி ஆர்டரில் வருது. அப்போது நேராக தமிழ்நாட்டுக்கு போயிடலாம். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் இயர் ப்ராஸ்பெக்டஸில் பேஜ் நம்பர் 85 இருந்துச்சு. மறக்காமல் நீங்கள் வந்து எக்ஸாம் சிட்டியினுடைய கோட் நம்பரை போடணும். 4101 தமிழ்நாடு ஸ்டார்ட் ஆகுது. அப்போது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை, ஓகேங்களா? எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது? சென்னையில் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், காஞ்சிபுரம், கரூர், மதுரை, அந்த மாதிரி ஒவ்வொன்றா ஸ்டார்ட் ஆகுது. இப்போது நான் வந்து என்ன பண்ணுறேன், நான் வந்து இப்போது என்னோடய நேட்டிவ் வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்கு. இப்போது ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் என்னோடய சிட்டி வேணும், எக்ஸாம் சிட்டி ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் வேணும் அப்படின்ற பட்சத்தில் நான் ஃபஸ்ட்டு சாய்ஸ் எதை கொடுக்கணும்? ஈரோடு டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறத கொடுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது ஒருவேளை ஈரோடு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தியாக போச்சுன்னா அடுத்த ஆப்ஷன் என்ன? நியர்பையில் ஈரோடு என்னமோ அதை போடுவேன். அப்போது நியர்பையில் என்னென்ன இருக்குது? நாமக்கல் இருக்குது, திருப்பூர் இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது. அப்போது அதில் வந்து எனக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதை நான் போட்டுக்கணும். ஓகேங்களா? சரி, இப்போது இதில் நான் வந்து எடுத்த உடனே ஈரோடு போட்டேன் அப்படிங்கிறதுக்காக ஈரோடு டிஸ்ட்ரிக்கு கிடச்சிரும், 99.9% கிடச்சிரும். லாஸ்ட் இயர் எக்ஸாம் எழுதின ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 2021 சொல்கிறேன். 2021 ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் பர்டிகுலராக எங்கள் ஊரில், ஓகேங்களா, என்ன பண்ணாங்க, ஃபஸ்ட்டு ஒரே ஒரு சென்டர் மட்டும் கொண்டு வந்தாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 18 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாங்க. ரெண்டாவது வருஷம் பார்க்கும்போது 20 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுனதுனால எங்கள் ஊர்லேயே 2 தேர்வு மையங்கள் கொண்டு வந்தாங்க. அதாவது 2 ஸ்கூலில் 2 காலேஜஸில் அந்த மாதிரி. ஓகேங்களா? அப்போ எவ்ரி இயர் என்ன ஆகுது, தேர்வு மையங்களுடைய எண்ணிக்கை, மாவட்டம் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறதை கொடுத்துருவாங்க, தேர்வு மையங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிக்கும். அப்போது இதை நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, அங்கே நிறைய ஸ்டூடெண்ட்ஸு ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் அட்ரஸ்ஸு, ஓகேங்களா, ஈரோடுக்குள்ளேயே அவங்களுடைய அட்ரஸ்ஸு வீட்டுக்கு பக்கத்துலேயே கூட சென்டர் இருந்துச்சு. ஆனால் அங்கெல்லாம் ஃபில்லப் ஆன உடனே ஈரோடு கொடுத்துட்டாங்க. ஆனால் ஈரோடு மாவட்டத்தினுடைய கடைசி ஊர் என்னமோ அங்கே கொடுத்துருந்தாங்க. அப்போது அவங்க வந்து கிட்டத்தட்ட அடுத்த ஒரு மாவட்டத்துக்கு ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி தான். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 45 to 50 kilometres travel பண்ணி வர மாதிரி. அதே போல் எங்கள் ஊரில் இருந்து அங்கே சென்டர் இருந்து அந்த சென்டரை போட்டு, ஓகேங்களா, அந்த சென்டர் கிடைக்காம அடுத்த ஊரில் போய் எழுதுகிற மாதிரியும் இருந்துச்சு. அப்போ இதிலிருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் போடுற டிஸ்ட்ரிக்கு கிடச்சிரும். ஓகேங்களா? ஆனால் அங்கே இருக்கக்கூடிய தாலுக், நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு சென்டர் இருந்துச்சு, இல்லைன்னா எங்கள் வீட்டிலிருந்து ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவல் பண்ணி டூ வீலரில் போகிற மாதிரி ஒரு தேர்வு மையம் இருக்குது, அதுவே கிடைக்குமான்னா அதுக்கு கேரண்டி கிடையாது. உங்கள் மாவட்டத்துக்குள்ளே ஏதாவது ஒரு தேர்வு மையம் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போது அதுக்கு வந்து பை லக்கு தான் அது. தேர்வு மையம் நீங்கள் செலக்ட் பண்ணுறதே கிடச்சிரும். அதனால தான் உங்களை என்ன பண்ணுறாங்க, 3 தேர்வு மையத்தை கேட்குறாங்க. அப்போ இதை வந்து நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்க வேணும். அடுத்தது வந்து பிடபிள்யூடி கேண்டிடேட் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், உங்களுடைய கேட்டகரியை நீங்கள் மென்ஷன் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு அதுக்கான ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு கிரவுண்ட் ஃப்ளோரில், ஐ மீன் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஏதாவது ஹால் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் ஈரோடு டிஸ்ட்ரிக், இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஈரோடு மாவட்டம் எத்தனாவது சென்டராக வருது, 41 21 வருது. சரிங்களா? இது வந்து கோட் நம்பர். அப்போது இந்த மாதிரி உங்களுக்கு உங்களுடைய நேட்டிவ் டிஸ்ட்ரிக் என்னமோ அந்த டிஸ்ட்ரிக்டை ஃபஸ்ட்டு போடுங்க. அதுக்கு நியர்பையில் இருக்கிறது செகண்ட் போடுங்க, அடுத்தடுத்தது போட்டுக்குங்க. ஓகேங்களா? இல்லை நான் வந்து எங்கள் நேட்டிவ்லேயே எழுதலை, நான் வந்து இப்போதைக்கு ஒரு கோச்சிங் சென்டரில் படிச்சுட்ருக்கிறேன், கோயம்புத்தூரில் படிச்சுட்ருக்கிறேன், சென்னையில் படிச்சுட்ருக்கிறேன் அப்படின்னா நான் வந்து சென்டர்லேருந்து அப்படியே எக்ஸாம் எழுதுறதுக்கு போகிறதுக்கு எனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் அங்கேருந்தே போட்டுக்கலாம். கோயம்புத்தூரில் ஒரு கோச்சிங் சென்டரில் படிச்சுட்ருக்கிறேன், சென்னையில் ஒரு கோச்சிங் சென்டரில் படிச்சுட்ருக்கிறேன்னு நீங்கள் அங்கேயே போடலாம். ஓகேங்களா? மேக்ஸிமம் உங்களுடைய ஃபஸ்ட்டு சாய்ஸ் என்னமோ அதை கொடுத்துருவாங்க. சரி, இப்போ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ராடு கேண்டிடேட், நான் வந்து அவுட் சைடு இந்தியாவில் இருக்கிறேன். ஓகேங்களா? இப்போ எனக்கான தேர்வு மையங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவுட் சைடு இந்தியாவில் வந்து ஒன் பை ஒன்னாக படிக்கலாம். அடுத்தது அவுட் சைடு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா குவைத் இருக்குது, துபாய் இருக்குது, அபுதாபி இருக்குது. ஓகேங்களா? வடிவேல் சொன்ன மாதிரி அபுதாபியா சார்ஜாவா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு குவைத் இருக்குது, துபாய் இருக்குது, அபுதாபி, பேங்காக்கு, இந்த மாதிரியான தேர்வு மையங்களும் இருக்குது. அப்போது சிங்கப்பூர் இருக்குதாங்க சார்? ஏன்னா நேற்று ஒரு பேரண்ட்டு கேட்டாங்க, சிங்கப்பூரும் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், அவுட் சைடு இந்தியாவில் போய் எழுதுகிற மாதிரி இருந்ததுன்னா, ஐ மீன் அவுட் சைடு இந்தியாவில் இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய அப்ராடு சிட்டியே நீங்கள் போட்டுக்கலாம். மஸ்கட்டா, ஓகேங்களா, குலாலம்பூரா, காத்மண்டுவா அப்படிங்கிறத நீங்கள் அங்கிருந்தே எழுதிக்கலாம். இதுக்காக தேர்வு எழுதுறதுக்காக இந்தியா வரணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. அடுத்த மிக முக்கியமான விஷயம் குறிப்பு அப்படின்னு போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நீங்கள் ஒன்ஸ் செட் பண்ணிட்டீங்க, இதுதான் என்னுடைய தேர்வு மையம் 3 தான் அப்படின்னு செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஒரு செகண்ட் தாட் வருது, இல்லைன்னா வீட்டில் ஏதாவது சொல்கிறாங்க எனக்கு வந்து சிட்டியை மாற்றி கொடுங்க அப்படின்னா அது முடியாது. எதனால் நீங்கள் வந்து ஒன்ஸ் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தடுத்த வேலையை லாஸ்ட் டேட்டுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு சென்டர் அலாட் பண்ணுற ஒர்க்கை NTA செஞ்சிட்ருக்கோம். நடுவில் இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து எனக்கு சென்டரை மாற்றி கொடுங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. எக்ஸாம் சிட்டி வந்து மாற்ற முடியாது. ஓகேங்களா? Due to logistic reasons once நீங்கள் வந்து என்ன மார்க் பண்ணீங்களோ அவ்வளோதான், அதை வந்து திரும்ப திரும்ப மாற்றி கொடுங்க அப்படிங்கிறத கேட்கக்கூடாது அப்படிங்கிறத கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து 2023ஆம் ஆண்டிலிருந்த NTA release பண்ண இன்ஃபர்மேஷன் புல்லட்டிலிருந்து எடுத்த எக்ஸாம் சிட்டி, ஓகேங்களா? எக்ஸாம் சிட்டி இதிலிருந்து உங்களுக்கு மாற்றங்கள் இருக்காது. எக்ஸாம் சிட்டியில் மாற்றம் இருக்காது, அவ்வளோதான். எவ்வளோ சிட்டி இருக்குதோ அவ்வளோதான் இருக்க போகுது. ஓகேங்களா? சிட்டியெல்லாம் இன்க்ரீஸ் ஆகலை இது வரைக்கும், ஏஸ் ஆஃப் now. இனியும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, சரிங்களா? ஆனால் எக்ஸாம் சென்டர் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா இந்த வருஷம் கிட்டத்தட்ட 22 லட்சம் மாணவர்கள் எழுதலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு இருக்குது. ஸோ அப்போது 2 லட்சம் மாணவர்கள் அதிகமாக எழுதும்போது ஒவ்வொரு சென்டர்லையும் ஒவ்வொரு சிட்டிலையும் இன்னமும் 2 சென்டரோ 3 சென்டரோ அதிகப்படுத்துவாங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் ஊரில் 2 ஸ்கூலில் தான் எக்ஸாம் நடக்குது, போன வருஷம் நடந்துச்சு அப்படின்னா இந்த வருஷம் 3 சென்டராக இருக்கலாம், 3 ஸ்கூலில் நடக்கலாம். 3 காலேஜில் நடந்துச்சு அப்படின்னா 4 காலேஜில் நடக்கலாம். கோயம்புத்தூரில் வந்து ஒரு 10 காலேஜில் தான் NEET exam நடந்துச்சு அப்படின்னா இந்த வருஷம் வந்து ஒரு 12 காலேஜோ 13 காலேஜ்லேயோ இருக்கலாம். அப்போ நீங்கள் கொடுக்கும்போது 3 எக்ஸாம் சிட்டிஸை வந்து நீங்கள் மார்க் பண்ணணும், அது கம்பல்சரி. அதில் நீங்கள் செலக்ட் பண்ணுற ஃபஸ்ட்டு சிட்டியே கிடச்சிரும் 99.9%. ஒருவேளை அங்கே எல்லாமே ஃபில்லப் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய ரெண்டாவது ஆப்ஷன் கொடுப்பாங்க. ரெண்டுலேயும் ஃபில்லப் ஆயிடுச்சுன்னா மூணாவதில் கொடுப்பாங்க. ஓகேங்களா? இதுதான் ப்ரொசீஜர். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட மீட் பண்ணுறேன். Till then bye, see you, have a nice day and thanks for வாட்சிங்.